ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆவடி முத்து. இப்போ ஒரு காலி இடம் ஒன்று பார்க்க வந்துருக்கோம் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பட்டாபிராமில் பிடிஎம்எஸ் பக்தவச்சல நகர்லாம் இருக்குது. 400 அடி ரோட்டில் பக்கத்தில் 400 அடி ரோடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த ரோட்லேருந்து கரெக்டாக உள்ள மீஞ்சூர் பைபாஸ் பக்கத்தில் இருக்குது. 1050 ஸ்கொயர் ஃபீட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ், 35 அடி ஃப்ரண்டேஜ், 35 அடி ஃப்ரண்டேஜ் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது லேண்டு. நல்லா வேப்ப மரம் இந்த லேண்டு 35 அடி ஃப்ரண்டேஜ், 1050 ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டு பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் ரோடு. இது இந்த பக்கம் 20 அடி ரோடு, அந்த பக்கம் 20 அடி ரோடு. வடக்கு சவுத், வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், பக்கத்தில் மசூதி இருக்குது. இந்த பக்கத்துலலாம் இருக்குது பார்த்துங்க. பக்தவச்சல நகர், பிடிஎம்எஸ் பக்தவச்சல நகரில் இருக்குது பாருங்கள். 1050 ஸ்கொயர் ஃபீட்டு, ரேட்டு வந்து 3000 ரூபாய். இந்த பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ணிடுவாங்க. கரண்ட் இருக்குது. உங்களுக்கு பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணி கொடுக்கலான்னு கொடுக்கலாம், இல்லை எப்படின்னாலும் இது பண்ணிக்கலாம். 1050 ஸ்கொயர் ஃபீட்டு, ரேட்டு வந்து 3000 ரூபாய், பேசலாம். பட்டாபிராம் கரெக்டாக 1 கிலோமீட்டர். பட்டாபிராம் ரெண்டு பக்கம் ரோடு, பட்டாபிராம் 1 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது வீடு.